அவருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, இப்படி அவன் அந்த நல்ல காரியத்தினாலே அவன் காப்பாற்றப்பட்டு திரும்ப ஆசீர்வதிக்கப்பட்டான். இவனா போய் முதல்ல பார்த்தீங்கன்னா மற்றவர்களை அனுப்பி ஊழியம் செய்தான். இப்போ யோசபாத் ராஜாவே வாண்டடா இறங்கி ஜனங்களை கர்த்தரிடத்திலே திருப்பினான் என்று இருக்கிறது. இப்போ நீங்க வாங்க, ஒன்று நாலாம் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அடுத்த பகுதியை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆறாவது வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான். கர்த்தருடைய வழிகளிலே, சொல்லுங்க பார்க்கலாம், என்னது? அவர் கர்த்தருடைய வழிகளிலே அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டது. நம்ம நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான் கர்த்தருடைய வழிகளிலே நம்ம என்ன செய்யணும்? உற்சாகம் கொண்டது. அப்படி உற்சாகம் இருக்கும்போது தன்னுடைய ஆட்சி காலத்தினுடைய மூன்றாவது வருஷத்துல அவர் என்ன செய்தார் அப்படின்னா, ஒரு பக்கம் மார்க்க சீர்திருத்தங்களை எல்லாம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் என்ன செய்யறாரு பாருங்க. ஏழாவது வசனத்திலிருந்து, அவன் அரசாண்ட மூன்றாவது வருஷத்தில் யூதாவின் பட்டணங்களிலே உபதேசம் பண்ணும்படிக்கு, என்னது? உபதேசம் பண்ணும்படிக்கு, யூதாவின் பட்டணங்கள் எல்லா பட்டணங்களிலும் உபதேசம் பண்ணணும். அதற்கு சில பிரபுக்களை தெரிந்து கொள்கிறான். அந்த பிரபுக்கள் வந்து ஆசாரியர்களோடு கூட போய் என்ன செய்யணும்? அவங்களுக்கு துணையா போகணும். எவனாவது அந்த உபதேசத்துக்கு விரோதமா பேசினான்னா, வாழை ஆட்டுனான்னா, கீழ்ப்படியாமல் போனான்னா இந்த பிரபுக்கள் பார்த்து கொள்ளுவாங்க, இவங்க கவனித்து கொள்ளுவார்கள் என்று என்ன செய்தார்? இங்க யோசபாத் ராஜா சில பிரபுக்களையும் சில லேவியர்களையும் சில ஆசாரியர்களையும் யூதா தேசம் எங்கும் அனுப்புகிறார். அல்லேலூயா. பிரபுக்களை அனுப்புகிறார், அதிகாரிகளை அனுப்புகிறார், லேவியர்களை அனுப்புகிறார், திரும்ப சொல்ற ஆசாரியர்களை அனுப்புகிறார். இவங்கெல்லாம் போய் தெரு தெருவா போய், வீதி வீதியாய் போய், வீடு வீடாய் போய் உபதேசம் பண்ணணும், கற்பனைகளை போதிக்க வேண்டும். அதற்காக அனுப்புகிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், அவர்கள் தங்களுடைய ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் படிச்சு பாருங்க. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்து கொண்டு, எல்லாம் சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி கரங்கள்ல பைபிள் எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வேத வசனத்தை இப்படி தூக்கி சொல்லுங்க. கர்த்தருடைய வேத வசனத்தை தன்னுடைய கரங்களிலே எடுத்துக்கொண்டு வீதி வீதியாய் போய், தெரு தெருவா போய், டோர் டு டோர்வா போய் என்ன செய்தார்கள்? ஆ யூதாவின் பட்டங்களெல்லாம் திருந்து ஜனங்களுக்கு போதித்தார்களாம்.
யார் போதித்தார்? லேவியர்கள் போதித்தார்கள், ஆசாரியர்கள் போதித்தார்கள். அவர்களுக்கு சப்போர்ட்டாய், இது ராஜா செய்து அனுப்பின கட்டளை, இது ராஜா உங்களுக்கு சொல்ல சொன்ன கட்டளை என்று அதிகாரிகள் அவனுக்கு பின்பதாக என்ன செய்தார்கள்? போனார்கள் என்று பார்க்கிறோம். ஒருவேளை ஆசாரியர்களை லேவியர்கள் போய் சொல்லும் போது கூட ஜனங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாமல் அவர்களை அலட்சியம் பண்ணி இருக்கலாம். ஆனால் ராஜா அதிகாரிகளை அனுப்பி, ராஜாவுனுடைய கட்டளை இது. இந்த காலத்து மாதிரி அந்த அந்த காலத்துல செல்போன் இல்லை, இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்ல என்ன செய்யலாம், போட்டு விடலாம், அல்லேலூயா, மெயில் அனுப்பலாம், யூடியூப்ல தோன்றி சொல்லலாம், ஃபேஸ்புக்ல தோண்டி சொல்லிடலாம். அப்படி இல்லை, அந்த காலத்துல அதிகாரிகள் கூட போனார்கள். சத்தியத்தை அவர்கள் சொல்லும்போது கூட இருந்தார்கள். எவனாவது கவனிக்காம போனா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக போனார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதனால ஜனங்கள் பயந்து நடுங்கி கர்த்தருடைய வார்த்தையை கேட்க ஆரம்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். நான் போன வாரமே சொன்னேன், போன வாரத்துக்கு முந்தின வாரம் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆசாரியர்களுடைய வேலை, லேவியர்களுடைய வேலை வெறும் ஆலயத்துல வெறும் பணிவிடை செய்கிறதுக்காக மாத்திரமல்ல, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, அல்லது கூட்டுவதற்கு, பெருக்குவதற்கு, தூபம் காட்டுவதற்கு, ஆசாரிய வேலை செய்வதற்கு, பலி செலுத்துவதற்கு மாத்திரம் அவங்களுடைய வேலை அல்ல. அவர்கள் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறது தான் யாருடைய வேலை? லேவியருடைய வேலை, ஆசாரியருடைய வேலை. என்னோடு கூட சேர்ந்து பா வாசித்து பாருங்க. ஒரு வசனத்தை நீங்கள் வாசிங்கள் பார்க்கலாம். உபாகமத்தின் புஸ்தகத்துக்கு என்னோடு கூட சேர்ந்து நீங்க திருப்புங்க. உபாகமத்தின் புஸ்தகம், ஹல்லேலூயா. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. முப்பத்தி மூணு பத்து. அவர்கள் இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதித்துட்டு வரும்போது லேவியை குறித்ததான ஒரு ஆசீர்வாதத்தை இங்கே மோசே சொல்றார். முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் தன்னுடைய கடைசி காலங்களிலே யாக்கோபு எப்படி ஆசீர்வதித்தாரோ அதே போல இவரை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பத்து பத்து எட்டாவது வசனத்தை பாருங்க, லேவியை குறித்து அப்படின்னு வாசி அப்படியே சொல்லிட்டு பத்தாவது வசனத்துக்கு வர்றாரு. அவர்கள் யாக்கோபுக்கு உம்முடைய நியாயங்களையும் இஸ்ரவேலுக்கு உம்முடைய பிரமாணத்தையும் போதித்து உம்முடைய சன்னிதானத்திலே தூப வர்க்கத்தையும் உமது பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியும் இடுவார். அங்க ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுது, இஸ்ரவேலுக்கு உம்முடைய நியாய பிரமாணத்தையும் நியாயங்களையும் அவர்கள் போதிப்பார்கள், லேவியர்கள் போதிப்பார்கள். அவங்களுக்கு என்ன வேலை? அதுதான் வேலை. அவங்களிடத்துலதான் கர்த்தர் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கர்த்தர் கொடுத்து வைத்திருந்தார். அவர்கள் தான் எடுத்து கொண்டு போய் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். பாருங்க, முன்னாடி ஆசரிப்பு கூடாரத்தில் வருகிற ஜனங்களுக்கு மாத்திரம் போதித்தார்கள்.
அல்லேலூயா. பாருங்க, ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு பிறகு இங்கே தெரு தெருவாய் போய், வீதி வீதியாய் போய், வீடு வீடாய் போய் ராஜா அவங்களை போதிங்க, ஆண்டவருடைய கற்பனைகளை ஜனங்கள் கை கொள்ளும்படிக்கு போதிங்க, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க, நியாயமான விஷயம் என்னதென்று அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இப்படியெல்லாம் தேவனை சார்ந்து வாழ வேண்டும் என்கிற நல்ல ஒழுக்கங்களை சட்டங்களை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று அவர்களை சொல்லி அனுப்பினார்கள். லேவியர்கள் அதை செய்தார்கள். பைபிள வாசிக்கிறோம், நீங்க வாசித்து பாருங்க. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல அப்படி அவங்க செய்தபடினால் ஆண்டவர் தேசத்துக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னு இருக்குது பாருங்க. பத்தாவது வசனம், யூதாவை சுற்றி இருக்கிற தேசங்களுடைய ராஜ்ய ராஜ்யங்கள் ராஜ்யம் ராஜ்யங்களின் மேலெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள். இவங்க வேதத்தை போதித்தார்கள். யூதா பட்டணங்கள் முழுவதும் பெஞ்சமின் பட்டணங்கள் முழுவதும் வேத வசனம் போதிக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. அந்த தேவ வசனத்தினுடைய அந்த பிரசன்ஸ் அங்க இருந்ததுனால, வேத வசனம் போதிக்கப்பட்டிருந்ததுனால, பக்தி வைராக்கியம் ஜனங்களுக்குள்ள இருந்தபடினாலே சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் யோசபாத்துக்கு முன்பதாக, யூதாவின் ஜனங்களுக்கு முன்பதாக பயந்திருந்தார்கள். ஹல்லேலூயா. பயங்கரத்தை கர்த்தர் காண்பித்தார் அவர்கள். பயங்கரத்தை காண்பிப்பது யோசபாத்தோடு யுத்தம் பண்ணுவதற்கு பயந்திருந்தார்கள். யோசபாத்தோடு கூட கர்த்தர் இருந்தார். அது மாத்திரமல்லங்க, பெலிஸ்தியரும் பாருங்க பாருங்க பெலிஸ்தியரிலும் சிலர் யோசபாத்துக்கு பகுதி பகுதி பணத்தோடு கூட காணிக்கையும் கொண்டு வந்தார்கள். அராபியரும் அவர் அவனுக்கு ஏழாயிரத்தி எழுநூறு ஆட்டு கடாக்களையும் ஏழாயிரத்தி எழுநூறு வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்தார்கள். பாருங்க, இப்படி யோசபாத் வர வர மிகவும் பெரியவனாகி யூதாவிலே கோட்டைகளையும் ரஸ்துக்களை வைக்கும் பட்டணங்களையும் கட்டினான் என்று பார்க்கிறோம். நிறைய இராணுவ வீரர்களை, நிறைய பலசாலிகளை அவன் தேசத்திலே தன்னுடைய தகப்பனை போலவே உருவாக்கி வைத்தான். அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயா. போதிக்கப்படணும். பட்டணங்களிலே கர்த்தருடைய வேத வசனங்கள் போதிக்கப்படும் போது நிச்சயமாய் கத்த கர்த்தருடைய பிள்ளைகள் பக்தி வைராக்கியமாக போதிக்கப்படாத இடங்களிலே தான் என்ன நடக்குது அப்படின்னா பக்தி வரி விருத்திகள் இல்லாமல் இருக்கிறது. நேற்று ஒரு செய்தியை கேட்டுட்டு இருந்தேன். ரெய்னால்ட் போங்கை சொன்னாரு, ஆண்டவர் வந்து பிரதான கட்டளைகள்ல ஒரு கட்டளை உயிர் தெழுந்த போது என்ன சொன்னாரு? நீங்களோ புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான go and preach the gospel என்று தான் ஆண்டவருடைய கட்டளை இருக்கிறது. அப்படிதானே? Go wherever எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கேயெல்லாம் போய் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொல்லலை. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நிறைய கூட்டங்கள் ஜெபிக்கிறாங்க. பன்னெண்டு மணி நேரம் ஜெபங்கள் நடக்குது, இல்லை இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபங்கள் நடக்குது, நாற்பது நாள் உபவாச ஜெபங்கள் நடக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வெடிய நூறு மணி நேர ஜெபங்கள் எல்லாம் நடத்துறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு ஜெப ஜெபத்துல சொல்லி கொடுக்குற சொல்லி கொடுக்கறது மாதிரி நீங்க போய் தேவனுடைய பிரமாணத்தை கட் பிரதான கட்டளையாகிய ப்ரீச் த காஸ்பல் அப்படிங்கிற காரியத்தை சொல்லி கொடுக்காதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்று சொல்றார். அலையிலும் நிறைய இடங்களில் ஜெப முகாம்கள் எழு எழும்பிக்கிறது நல்லதா, ஜெபிக்கிறது நல்லதான். அதே நேரத்தில் விசுவாசிகள் என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும்னா go the preach the gospel, போயிட்டு நீங்க என்ன செய்யுங்க, சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லுகிறதை நம்ம என்ன செய்தோம்? ஆமா, மறந்துட்டாங்க. நிறைய சுவிசேஷர்கள் போதகர்கள் மறந்துட்டாங்க. ஆதி அப்போஸ்தல காலத்துல பார்த்தீங்கன்னா ஜெபமும் பேலன்ஸா இருந்தது, சுவிசேஷம் அறிவித்ததும் பேலன்ஸா இருந்தது. உங்க நம்மளால பார்க்க முடியும். அல்லேலூயா. ஒரு பக்கம் நல்ல ஜெபம் பண்ணினார்கள், ஒரு பக்கம் பிரசங்கமும் பண்ணினார்கள். எப்படி யோசபாத் காலத்திலே அந்த ஆசாரியர்கள் போய் பட்டணம் முழுவதும் அந்த போதகத்தினால், நியாயப்பிரமாண போதகத்தினாலே, கற்பனையினாலே நிரப்பப்பட்ட நிரப்பப்பட்டார்களோ, அதே போல அப்போஸ்தலருடைய காலங்களிலும் என்ன செய்தாங்க? சுவிசேஷங்கள் நிரப்பப்பட்டன, போதிக்கப்பட்டன. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடு கூட நீங்க சேர்ந்து நீங்க வாங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துக்கு நீங்க திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துக்கு நீங்க வாங்க. அதுல இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? நம்ம சேர்ந்து வாசித்தா தான் அந்த வார்த்தைகள் நமக்குள்ள கிரியை செய்யும். வாசிங்க பார்க்கலாம். கடைசி இருபத்தி எட்டாவது வசனம், நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? இல்ல, இயேசுவின் நாமத்தை குறித்து எங்கும் பிரசங்கம் பண்ணக்கூடாது என்று பிரதான ஆசாரியர்களும் அன்றைக்கு இருந்த ரோமர்களும் சேர்ந்து சொன்னார்கள் அப்போஸ்தலர்களுக்கு. விசுவாசிகளுக்கு சொன்ன, எங்கேயும் பிரசங்கம் பண்ணாத, பண்ணுனீன்னா நீ அவ்வளவுதான், சிறையில போட்டாங்க, எல்லாம் பண்ணினார்கள். ஆனாலும் வெளியே வந்து பேதுரு என்ன செய்தார்? பிரசங்கம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவே கர்த்தர், அவரே மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவர், அவர்தான் இந்த உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். வாசனத்தை வாச, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும், நல்லா வாசிங்க பார்க்கலாம், அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னார்.
ஹல்லேலூயா. வசனம் லிங்க் ஆகுதா? நல்லா கவனிங்க. ஏசப்பாவினுடைய போதகத்தினாலே சுவிசேஷத்தினாலே எருசலேம் முழுவதும், ஆமென் சொல்லுங்க, எருசலேம் பட்டணங்கள் முழுவதும் அவருடைய போதகத்தினாலே நிரப்பினார்கள். இதை தான் ஆதி அப்போஸ்தலர் காலத்தினுடைய எழுப்புதல் என்று சொல்லுவார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நல்லா கவனிங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு பக்கத்துல அரு-, நம்ம பட்டணங்கள் தோறும் சென்று சென்று வீதி வீதியாய் வேற ஒரு கிராமத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லுங்க அப்படின்னு இல்லை. உங்க வீட்டு பக்கத்திலேயே இன்னும் இயேசுவை அறியாத ஜனங்கள் நிறைய உண்டு. அப்படிதானே? நம்ம பேச நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள், நம்ம அண்ணன் தம்பிகள், கூட பிறந்தவங்க, மாமா மச்சின, அவங்க வகையில எல்லாம் நீங்க படி பாருங்க. அம்மா வகையில அப்பா வகையில ரட்சிக்கப்படாத கூட்டங்கள் நிறைய உண்டு. நம்ம குடும்பத்திலேயே இன்னும் நம்ம ஆண்டவருடைய போதகத்தினாலே நிரப்பப்படாமல் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காஸ்பல் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க போய் சொல்லுங்க. விசுவாசிக கொண்டு வரணும். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். ஆண்டவர் சொன்னார், சுவிசேஷத்தை பிரசங்கிக்காவிட்டால் உனக்கு ஐயோ என்று இருக்கிறது பைபிள்ல. ஆமே. ஒவ்வொரு நம்ம எல்லாரும் மேலும் விழுந்த கடமை அது, போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, பாருங்க, தன்னுடைய பாருங்க, இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அது மாத்திரமல்லங்க, இன்னொரு அந்த இந்த ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனத்தை பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? தினம்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணினார்கள். உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். என்ன செய்தார்களா? தினந்தோறும் தேவாலயத்திலேயே உபதேசம் பண்ணினார்கள் கூடி வருகிற ஜனங்களுக்கு. அது மாத்திரமல்ல, வீடுகளிலேயும் இடைவிடாமல். ஆமே, இடைவிடாமல் சொல்லுங்க பார்க்கலாம். இடைவிடாமல், இடைவிடாமல், இடைவிடாமல். ஹல்லேலூயா. அந்த நாள் முழுவதும் சோம்பேறித்தனமாகவே இருக்கல. அந்த நாள் முழுவதும் கிடைக்கிற நேரங்களிலே இரு அந்த பன்னிரெண்டு பகல் பன்னிரெண்டு மணி நேரங்களும் தேவாலயத்திலேயும், ஆமே, வீடுகள் தோறும் வீடு வீடாய் வீடு வீடாய் போய் கிறிஸ்துவே, ஆமா, இயேசுவே கிறிஸ்து என்று அவர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள், உபதேசம் பண்ணினார்கள். இது நம்ம நம்ம மேல விழுந்த கடமை. சீசர்களும் செய்தார்கள், விசுவாசிகளும் செய்தார்கள். ஸ்தேவான் ஒரு விசுவாசி, அல்லேலூயா, பிலிப்பு ஒரு விசுவாசி. இவங்க சபையில பந்தி விசாரணை செய்தவர்கள், இவர் சபையில பா சாப்பாடு போட்டவங்க. நல்ல பிலிப்பும் ஸ்தேவானும் சபையில அவங்களுக்கு என்ன வேலை பொறுப்பு கொடுத்திருந்தாங்க? சாப்பாடு போட்ட ஆட்கள் அவங்க.
நிர்வாகத்தை கவனித்த ஆட்கள், அவங்களை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்தார். சமாரியா பட்டணத்தை பிலிப்பு அப்படி அப்படி ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. ஆமா, ஸ்தேவான் அவ்வளவு பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்தார். நம்ம இன்னைக்கு நீங்க தேவனுடைய பிள்ளைகள், சபை நிரப்புறது யாரு தெரியுமா? நீங்க தான் நிரப்பணும் சபையை. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வருது. தினந்தோறும் அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்குனாலும் சுவிசேஷத்தை அறிவிங்க, ஒருத்தருக்குனாலும் நீங்க ட்ராக்ஸ் கொடுக்க நீங்க பழகுங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, இன்னொரு பார்த்தீங்கன்னா இவங்க எருசலேம் பட்டணம் முழுவதும் அப்படி செஞ்சாங்களா? பவுலை பார்த்தீங்கன்னா இவங்களை எல்லாம் விட பெரிய ஊழியக்காரருங்க, பெரிய ஊழியக்காரர். எபேசு பட்டணத்துல அந்த தீனாள் என்கிற ஒரு பெரிய சிலை இருந்தது. ஃபுல்லா பெரிய பெண், அது தீனாள், அது பெண்ணுடைய சிலை. ஒரு அதை எப்படியோ ஒரு கடவுளா வச்சு என்ன செய்றாங்க, அதை கும்பிட்டார்கள். பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் போய் ஊழியம் பண்றாரு. மேக்சிமம் எல்லாரும் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அங்க தட்டான்கள் இருந்தார்கள், சில ஆசாரியர் வேலை செய்யற ஆட்கள் இருந்தார்கள். நல்லா கவனிங்க, அவங்களுக்கு என்ன வேலைன்னா, தியானாளுடைய அந்த கோயிலை போலவே ஒரு குட்டி கோயிலை சில்வர்ல உண்டாக்கி, வெள்ளியில சாரி வெள்ளியில உண்டாக்கி அதை அந்த இடத்துல வச்சு வருகிற டூரிஸ்ட் வர்றவங்களுக்கு எல்லாம் அதை வித்துட்டே இருந்தாங்க. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்குல்ல, தாஜ்மஹாலை போல சின்னதா என்ன செய்திருப்பாங்க, கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதா வடிவமைச்சு நிறைய நல்ல வியாபாரமா இருந்தது. ஆனா பவுல் பிரசங்கம் பண்ணும்போது தியானாலை வணங்குகிறதை விட்டுட்டாங்களாம் ஜனங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. என்னோடு கூட பத்தொன்பதாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு நீங்க வாங்க. பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஆசியாவிலேயே பெரிய கோயில் அதுதான். உலக அதிசயங்கள்ல அது ஒன்னா இருந்திருக்கும் நினைக்கிறேன் நான். இல்ல பாருங்க, இருபத்தி நாலாவது வசனம் எப்படி என்றால், தெமத்தேரேயு என்னும் பேர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலை போல வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்துக் கொண்டிருந்தான். இவர்களை இப்படிப்பட்ட தொழில் செய்கிற மற்ற வேலையாட்களையும் அவன் கூடி வர செய்து, மனுஷர்களே, இந்த தொழிலினால் நமக்கு நிறைய பிழைப்பு உண்டாயிருந்தது என்று அறிவீர்கள். நிறைய லாபம் வந்தது. டூரிஸ்ட் எல்லாம் வரும்போது அதை வாங்கிட்டு போவாங்க ஞாபகத்துக்காக. அதனால இந்த வெள்ளினால் இதை செய்யப்பட்ட அந்த கோயில்னால நிறைய வருமானம் இருந்தது, நல்ல லாபம் இருந்தது. ஆனால் பவுலுன்னு ஒருத்தன் வந்து என்ன செஞ்சான், நம்மளை கெடுத்துட்டான், வியாபாரத்தையே லாஸ் பண்ணி விட்டுட்டான். வாசிங்க பார்க்கலாம் அடுத்தது. இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்ல என்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல கொஞ்சம் குறைய மைனர் ஆசியா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், கொஞ்சம் குறைய எபேசுல மட்டும் இல்லைங்க, எங்க நடந்தது? கொஞ்சம் குறைய ஆசியா ஆ ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் நீங்கள் இருக்கிறீர்களே. ஹல்லேலூயா. ஆசியா கண்டம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கைகளினால் செய்யப்பட்ட கோயில்களில் கர்த்தர் வாசமாய் இருக்கிறது இல்ல, இதெல்லாம் தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. இது பிழைப்புக்காக இவங்க இந்த மாதிரி செய்யறானுங்க. அதனால உண்மையான கர்த்தர் வானத்தை பூமி உண்டாக்கின கிறிஸ்துவே கர்த்தர் என்று அவன் சொன்னபோது அநேக ஜனங்கள் மனம் திரும்பி தியானாள் கோயிலுக்கு போகிறதையே விட்டுட்டான். அங்க வியாபாரங்கள் தடைப்பட்டது. ஆகவேதான் இங்கே பெரிய பிரச்சனை பவுலுக்கு வருகிறதை பார்க்கிறோம். இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம். இதனால் நம்முடைய தொழில் அற்று போகும்படியான அபாயம் நேரிட்டிருக்கிறது அல்லாமல் மகாதேவியாகிய தியானாளுடைய கோவில் எண்ணமற்று போகிறதற்கும் ஆசியா முழுவதும் பூச்சக்கரம் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவாயிருக்கிறது என்றான். ஜனங்கள் வந்து அவளை கும்பிடுறதுக்கு வணங்குறதுக்கு குறைஞ்சு போயிட்டாங்க. ஆமே ஆமா, பூச்சக்கரம் முழுவதுக்கு இவதான் தெய்வமா இருந்தா, அதனால இங்க வருகிற ஜனங்கள் குறைஞ்சிட்டாங்க. ஆமே, அந்த அளவுக்கு சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட்டது. இது ஒரு காலத்துல அழிஞ்சே போயிரும், சீக்கிரமா அழிஞ்சே போயிரும். அதனால இவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் எல்லாரும் இவன் மேல என்ன செய்தாங்க? ஆமா, சண்டை போட வம்பு பண்ண இவன் அடிக்குவதற்கு எழும்பினார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்கப்பா. தேவனுடைய சுவிசேஷம் பிரசங்கம் பண்ற இடத்துல, ஜெபிக்கிற இடத்துல கோயிலுக்கு போகிற ஜனங்கள் குறைவார்கள். நிச்சயமாய் நடக்கும். இங்கெல்லாம் எத்தனை ஜனங்கள் நாமக்கல்ல போறாங்க. இன்னும் ஜெபிக்கிற ஜனங்கள் இருந்தால் ஆமே அங்க கூட்டம் குறையும். அங்க அவன் செஞ்சு செஞ்சு விற்கிறதெல்லாம் குறையும். பூவினுடைய விலை குறையும், மாலையினுடைய விலை குறையும், எலுமிச்சம்பழத்தினுடைய விலை குறையும், எல்லாம் குறைஞ்சு போயிடும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதா? எனக்கு ரொம்ப வைராக்கியமா இருந்துச்சுங்க இதெல்லாம் படிக்கும்போது. எப்பையா நடக்கும் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்துல? ஆமென். அத்தேனை பட்டணம்னு ஒரு பட்டணம் இருந்தது. மதுரை பட்டணத்து மாதிரி அது. எங்கு சுற்றி பார்த்தாலும் இதுதான் இருக்கும். ஆமா, அதுதான் இருந்தது. பவுல் ஒரு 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 இடத்துக்கு போய் நிற்கிறார். நின்ன உடனே பார்த்தீங்கன்னா அதுல அவங்களுடைய பலிபீடத்துல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது, அறியப்படாத தேவனுக்கு என்று. ஹல்லேலூயா. அதை பவுல் பிடிச்சிட்டாரு. அதை பிடிச்சிட்டு அதை பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். இங்க வாங்க, அறியாத தெய்வத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த அறியாத தேவன் யாரு? கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்.
தெருகளிலே நின்று வந்த போனவர்களுக்கெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்தார். இங்க பாருங்க, எருசலேமில் ஆரம்பிச்சது யூதா முழுவதும் சொன்னாங்க. அதுக்கடுத்து ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவருடைய தரி தீர்க்க தரிசனம் நிறைவேற ஆரம்பித்தது. ஆசியா கண்டம் முழுவதும் சுவிசேஷத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். இன்னைக்கு பைபிள் இருக்கு, யோசபாத் நாட்களிலே ஆசாரியர்கள் வீடு வீடாய் போய் தெரு தெருவாய் போய் பிரசங்கம் பண்ணினார்கள். ஜனங்களை எல்லாம் தெய்வத்தினிடத்திலே திருப்பினார்கள். ஜனங்கள் மாத்திர லேவியர்கள் மாத்திரமல்ல, ஆசா ராஜாவும் கூட போய் என்ன செய்தார்? ஜனங்களை பிதாவின் தன்னுடைய பிதாக்களுடைய தேவன் அண்டைக்கு அவர்கள் திருப்பினார்கள் என்று பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ராஜாவும் ஊழியம் செய்தார், லேவியர்களும் ஆசாரியர்களும் ஊழியம் செய்தார்கள். அந்த பொறுப்பை யாருக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? விசுவாசிகளாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அப்படிதான் நம்ம வாசிக்கிறது வசனம், நமக்கு பரிச்சயமான வசனம் என்னன்னா ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதுல வாசிக்கிறோம், அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. ஹல்லேலூயா. ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ராஜாவும் ஆசாரியரும் சேர்ந்து செஞ்சார். யோசபாத் ராஜாவும் பிதாக்கள் அண்டையிலே தன்னுடைய ஜனங்களை திருப்பினார். லேவியர்களும் ஆசாரிகளும் அந்த வேலை செய்தபடினால்தான் சேர்த்து கர்த்தர் நமக்கு சொல்றார் அந்த வார்த்தையை. என்ன தெரியுமா? புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு, தேவனுடைய அற்புதங்களை அறிவிக்கும்படிக்கு, கிறிஸ்துவே தேவன் என்று அறியும்படிக்கு, அறிவிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். நம்ம மேல விழுந்த பிரதான கடமை, ஹல்லேலூயா, பிரீச் the gospel, சுவிசேஷத்தை அறி, வெக்கப்படக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. தைரியமாக போல்டா நின்னு, எவன் அடிச்சாலும் பரவாயில்ல, என் மேல காரி துப்புனாலும் பரவாயில்ல, என் டிராக்ஸை கிழிச்சு க மூஞ்சில தூக்கி எறிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நான் அவரை சொல்ல வேண்டியதை நான் சொல்லுவேன், என் மேல விழுந்த அது கடமை. ஹல்லேலூயா. அப்படி சொல்லும்போது தேசம் போதக தேவனுடைய போதகத்தினாலே இயேசுவின் கிறிஸ்துவின் நற்செய்தினாலே அறிவிக்கப்பட்டிருக்கும் போது சத்துருவுக்கு அந்த இடத்துல இடமே இல்லாமல் போகும். சத்துருவும் நம்மை கண்டு பயப்படுவார். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், ஹல்லேலூயா. ஆமா, இந்த யோசபாத் ராஜாவினுடைய பக்தி வைராக்கியம் நமக்குள்ளே காணப்படட்டும். ஆமென். வாயிர் வாஞ்சைகள், விருப்பங்கள், நம்ம ஒவ்வொருவரும் ஆசாரியராய், லேவியராக, அதிகாரிகளாய் போய், ராஜாவாய் போய் சுவிசேஷத்தை சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாய் தேசத்தை ஆண்டவர் அவருடைய போதகத்தினாலே நிரப்புவார். தேசம் மறுரூபமாக்கப்படும். நம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருங்க பார்க்கலாம். எழுந்திருந்து அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம், அப்படிப்பட்ட தேவனுடைய வல்லமை.